அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் பார்க்க என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாலுக் எஸ்ஐ NOTIFICATION எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம NOTIFICATION சம்மந்தமாக போட போகிற வீடியோவாக இதான் வந்து ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ வருது NOTIFICATION, அப்போ வருது NOTIFICATION அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு தான் உண்மையிலே NOTIFICATION வந்து சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எதிர்பார்த்திருந்த NOTIFICATION இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த வீக்கில் என்ன பண்ண போகிறாங்க, அறிவிக்க போகிறாங்க. ஸோ ப்ரிப்பரேஷனை நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து எப்போ NOTIFICATION எப்போ NOTIFICATION சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் NOTIFICATION வந்த பிறகு ஒரு பதட்டம் வந்துடும். ஸோ இனிமேல் தான் வந்து NOTIFICATION வந்த பிறகு என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா லாஸ்ட் இயர் ஏஜ் பாராக போகுது, லாஸ்ட்டு சான்ஸு. ஸோ வேக்கன்சி இந்த வாட்டி வந்து அதிகமாக வரப்போகுது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள், பதட்டங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து பயன்படுத்தி ஆகணும். ஸோ NOTIFICATION இந்த வீக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கட்டாயமாக மார்ச் அல்லது ஏப்ரலில் வந்து எக்ஸாம் இருக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட நேரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரிவிஷனுக்கான நேரமாக இருக்கணும் கட்டாயமாக. நீங்கள் ஆல்ரெடி சிலபஸ் கவர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் உண்மையான போட்டியாளராக அங்கே இருக்க போகிறீங்க. ஸோ எப்போ NOTIFICATION எப்போ NOTIFICATION கேட்டிருந்ததை விட நம்ம நல்லா ப்ரிப்பரேஷனில் நம்ம டைமை பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஐக்கான ஆஃப்லைன் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்முடைய அகாடமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அருகில் ஏகேஎம் நகர் அப்படிங்கிற இடத்துல ஜனவரி நாலு முதல் நம்ம நியூ பேட்ச் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆஃப்லைன் பேட்ச் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிளாஸ் தான். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ வேணாலும் கிளாஸ் நடக்கும், எப்போ வேணாலும் டெஸ்ட் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும். ஸோ அதனால் வந்து ஆஃப்லைனாக த்ரீ ஹவர்ஸ் கிளாஸு அப்படிங்கிறது கிடையாது, twenty four hours study plan தான். வேக்கன்சி எவ்வளோ வரும் அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அதிகபட்ச வேக்கன்சியாக கட்டாயமாக தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வரதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓகே தானே? இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதுலேயும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எஸ்ஐ அந்த போஸ்ட் கிடைக்கிறதுக்கு அதிகமான வேக்கன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து கட்டாயம் நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு அட்மாஸ்பியர் நமக்கு முக்கியமாக தேவை. படிக்கிற அட்மாஸ்பியர், நம்ம இருக்கிற அட்மாஸ்பியர் எப்படி இருக்கணும் அப்படின்னா படிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கணும். அதே போல் வந்து கிரவுண்டு ஃபெசிலிட்டி இருக்கணும். நம்ம உடற்தகுதி தேர்வுக்கும் ரொம்ப குறைவான நாட்கள் தான் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அகாடமி பார்த்தோம்னா கிரவுண்டு பக்கத்துலேயே நம்ம அகாடமி இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம நியூ ஆஃப்லைன் பேட்ச் வந்து எப்போ நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா பதினஞ்சாயிரம்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து ஃபீஸு. இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே என்னென்னலாம் வந்துடும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணி நல்லபடியாக படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் கொடுத்துருவோம். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சான்ஸ். நீங்கள் பணத்தை கட்டிட்டு இதில் உங்களுக்கு வந்து தங்குற இடம் ஹாஸ்டல் வந்து ஃப்ரீ. ஓகேவா? எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்தோம்னா மதியம் ஃபுட்டு வந்து உங்களுக்கு வந்து மதிய உணவு வந்து உங்களுக்கு ஃபுட்டு வந்து இலவசமாக கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஹாஸ்டல் ஃபீஸ்லாம் நமக்கு கிடையாது. ஓகே தானே? உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபீஸு எந்த இந்த ஒரு வாட்டி அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரெண்டு கிடையாது. ரெண்டு கரண்ட் பில் பே பண்ணுறதோ இல்லை த வாட்டருக்கு நீங்கள் த தண்ணி அமௌண்ட் பே பண்ணுறதோ எந்த இதுவுமே கிடையாது. ஸோ கிரவுண்டு பக்கத்துலேயே நம்ம அகாடமி. ஸோ அகாடமி தனியாக நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு வீடியோவாக நாங்கள் ஷோ பண்ணுறோம். நம்ம அகாடமி எங்கே இருக்குது, கிரவுண்டு எப்படி இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் நம்ம அகாடமியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கான்ஃபிடென்ட்டாக என்னால் பாஸ் பண்ண முடியும், இந்த தடவை நான் அடிச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி நீங்கள் படித்து பாஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபீஸை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது நபர்களுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதில் பார்த்தோம்னா ஃப்ரீயாக ஃபிசிக்கல், டெய்லி ஃபிசிக்கல் உங்களுக்கு உண்டு. ஓகே தானே? ஸோ ஃபிசிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பதினஞ்சுக்கு பதினஞ்சுக்கு நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அட்லீஸ்ட் டெய்லியும் வார்ம் அப் ஒர்க் அவுட்டு ஒரு ரன்னிங் ஒரு நாலஞ்சு ரவுண்டாச்சும் போனால் தான் நம்ம பாடியை நம்ம என்ன பண்ண முடியும், கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அடுத்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூலை பேஸ் பண்ணி கிளாஸ் நடக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு ப்ராப்பராக உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணிவிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப் டு இன்டர்வியூ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு கைட் பண்ணுறோம். ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த நீங்கள் கட்டுற பதினஞ்சாயிரத்துலேயே உங்களுக்கு தங்குறதுக்கு இடமும் கொடுத்துருவோம், மதிய உணவும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ மெட்டீரியல் தனித்தனியாக சைக்காலஜிக்கு தனி புத்தகம் கொடுத்துருவோம், tamil இங்கிலீஷுக்கு தனி புத்தகம், சயின்ஸுக்கு தனி புக்கு, சோசியலுக்கு தனி புக்கு. ஓகே தானே? ஸோ ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி நம்ம படிக்கணும். ப்ளஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து நம்ம புக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கை பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒன்லைனர் வந்துடும், மேலும் அறிந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், புக் பேக் கொடுத்துருவோம், ஸ்டாண்டர்ட் வைஸ் கொஸ்டின் பேங்க் கொடுத்துருவோம். சயின்ஸ்னால் சயின்ஸ்லேயே ஒன்லைனரு, புக் பேக்கு, மேலும் அறிந்து கொள்வோம், அதில் கொஷின் பேங்க். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. நம்ம மெட்டீரியல் காஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியர்பை ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்து வரும். சார் நான் கிளாஸ்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஃபிசிக்கல் மட்டும் நான் அட்டன் பண்ணணும், டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணணும், எனக்கு ஹாஸ்டல் வேணும், தங்கி நான் அங்கேயே படிக்கணும், நான் இண்டிவிஜுவலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து கிளாஸ் எனக்கு தேவையில்லை சார், நான் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், எனக்கு தங்குற இடம் வேணும்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கொடுத்துருங்க, கிரவுண்ட் ஃபெசிலிட்டி எனக்கு வேணும், ப்ளஸ் ஆஃப்லைனில் நான் வந்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா உங்களுக்கான ஃபீஸ் வந்து எயிட் தௌசண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். ஓகேவா?
ஸோ ஒரே வளாகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த டிஸ்ட்ரிக்டில் ground plus hostel plus academy நம்ம அகாடமி மட்டும்தான், ariyanai police academy மட்டும்தான். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. தினசரி ஃபிசிக்கல் கிளாஸு, உடற்தகுதி தேர்வு, தினசரி தேர்வுகள், டெய்லி டார்கெட் ஒன்று கொடுப்போம். டெய்லி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடணும். உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுத்துருவோம், பிடிஎஃப் கொடுத்துருவோம், இல்லை பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருவோம், அதை படிச்சுட்டு வந்துடணும். கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து வீக்லி டார்கெட் அப்படின்னா இந்த வீக்கில் ஃபைனலாக சண்டே சண்டே ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுருவோம். அடுத்து மந்த்லி டார்கெட், மந்த்லி ஒரு ஒன் ஃபார்ட்டி கொஸ்டினுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட். இதெல்லாம் ப அந்த மந்த்லி டார்கெட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வீக்லி கிளாஸ் நடத்துவோம். வீக்லி டார்கெட்டை பேஸ் பண்ணி தான் டெய்லி கிளாஸ் நடத்துவோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்படிலாம் திட்டமிட்டு படித்தா தான் நம்ம வந்து எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயமாக நம்ம வந்து நூற்றி இருபதுக்கு மேலே நம்ம வந்து கட் ஆஃப் எடுத்தாகணும். ஃபிசிக்கலில் நம்ம நூற்றி இருபதுக்கு மேலே எடுத்தாகணும். நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ நம்ம நீங்கள் தனியாக ஒரு உங்கள் ஊரில் போயிட்டு ஒரு அகாடமியில் படித்தாலும் ட்ராவல் பண்ணி போகணும். ட்ராவல் பண்ணுற போகிற காஸ்ட் இருக்குது, டைம் வேஸ்ட்டு. இங்கே அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம மைண்ட் செட் வந்து படிக்கிறது சம்மந்தமாக தான் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கல அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஸோ அகாடமி போய் படிக்குமா வேணாமான்னு யோசிச்சுட்டுலாம் இருக்காதீங்க. Hostel facility plus ground facility plus academy facility உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ப சேர்ந்து படிக்கிறப்போ நம்ம நல்லா படிக்கலாம். ஸோ நைட்டு நான் கண்ணு முழிச்சு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் படிக்கலாம். ஸோ ஒரு மணி ரெண்டு மணி கூட நம்ம வந்து டிஸ்கஷன் எல்லாமே நம்ம வந்து எல்லாமே கொடுப்போம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்ப்போம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நம்ம ariyanai police academy சார்பாக நடக்கக்கூடிய ஃப்ரீ ஆஃப்லைன் பேட்ச் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸ்டார்ட் பண்ணுறோம். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.